natrinai padal. குறிஞ்சிமலை நாடன் வாழ்வு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி வரைவிடை ஆற்றாளாகிய தலைமகளை வற்புறுத்தியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. கிழங்கு கீழ் விழுந்து தேன் மேல் தூங்கி சிற்சில வித்திற் பற்பல விளைந்து தினை கிளி கடியும் பெருங்கல் நாடன் பிறப்பு ஓரன்மை அறிந்தனம் அதனால் அது இனி வாழி தோழி ஒரு நாள். சிறு பல் கருவித்து ஆகி வலன் ஏற்பு பெரும் பெயல் தலைக புனனி இனிய என்பிழி நெய்யொடு வெண் கிழி வேண்டாது சாந்து தலை கொண்ட ஓங்கு பெருஞ்சாரல் விலங்கு மலை அடுக்கத்தானும் கலம் பெரு விரலி ஆடும் இவ்வூரே. தோழி கிழங்குகள் கீழிறங்கி தேனடைகள் மிகுதியாக மேலே வைக்கப்பட்டு மிகச் சிலவாய தினைகளை விதைத்து அவை மிகப் பலவாக விளைதலும் அவற்றை கிளி கொய்து போகாதபடி ஒப்பிப் பாதுகாக்கும் பெரிய மலை நாடனுடைய பிறப்பு மிக உயர்வுடையதேயன்றி நம்மோடு ஒத்த ஒரு தன்மையதன்றென்பதை அறிந்தனம் அதனால் அப்பிறப்பு இனி என்றும் வாழ்வதாக அத்தகைய உயர்பிறப்பினனாதலின் அவன் கூறியது பிறழான்காண் முதன் மழை பெய்தவுடன் வருவேன் என்றனன் ஆதலின் இனி எள்ளை பிழிந்தெடுக்கும் நெய்யையும் வெளிய கிழியையும் விரும்பிப் பெறாது சந்தனமரம் மிகுதியாக உடைய உயர்ந்த பெரிய மலைச்சாரலிலே குறுக்கிட்ட மலையின் புறத்திருக்கும் பக்கமலையிடத்து நன்கலம் பெற்ற விரலி கூத்தேரா நிற்கும் இவ்வூரிலுள்ள நம்முடைய தினைப் புனத்தில் அந்த மேகம் சிறிய பலவாய மின்னல் முதலாய தொகுதிகளையுடையதாகி வலமாக எழுந்து பெரும் பெயலை ஒரு நாள் பொழிந்து விடுவதாக பெய்த அன்றே வருகுவனாதலின் நீ வருந்தாதே கொள். natrinai padal தலைவனின் உயர்ந்த பிறப்பைப் பற்றிக் கூறுகிறது. தலைவன் திணைக்காட்டில் முதன் மழை பெய்தவுடன் வருவதாக கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவான் என்று தோழி தலைவிக்கு ஆறுதல் கூறுகிறாள். சந்தன மரங்கள் நிறைந்த மலைச்சாரலில் விரலியர் ஆடும் ஊரில் மழை பெய்து தலைவன் விரைவில் வருவான் என உறுதியளிக்கிறாள். எனவே தலைவனின் வாக்குறுதியை நம்பி தலைவி காத்திருக்க வேண்டும் என்பதே இப்பாடலின் சாராம்சம்.